வணக்கம் தோழமைகளே. சில முக்கியமான செய்திகள், இந்தியாவை சுற்றி நடக்கும் சர்வதேச நிகழ்வுகள் மற்றும் இஸ்ரேலை பற்றி செய்தி. முதல்ல இஸ்ரேலை பற்றி பார்க்கலாம். இஸ்ரேலை பற்றி தனியான ஒரு செய்தி தொகுப்பை நாளைக்கு பார்த்துக்கலாம். இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான செய்தி. இஸ்ரேல் சொன்னதுபடி இந்த காசா நகரத்தில் வாழ்ந்து கொண்டிருந்த மக்கள் 5 லட்சம் பேர் அந்த காசா நகரத்திலிருந்து தெற்கு நோக்கி நகர்ந்து போயிட்டு இருக்காங்க. மிகப்பெரிய இடப்பெயர்வு. இது வந்து ஹமாஸுக்கு மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்படுது. ஏன்னா மக்கள் காலி செய்யக்கூடாது, மக்கள் அங்கேயே தான் இருக்கணும்னு சொல்றது தான் ஹமாஸோட கட்டளை. ஆனால் அதை மீறி அந்த மக்கள் வந்து காலி பண்ணி 5 லட்சம் பேர் இப்போ வரைக்கும் போயிட்டு இருக்காங்க தெற்கு பகுதியை நோக்கி. ஆனால் அவங்க வந்து ஒரு கருத்தை பதிவு பண்ணுறாங்க, எங்ககிட்ட சுத்தமாக பைசா இல்லை, அதாவது நகர்ந்து போவதற்கான வழி செலவு, எரிபொருள் செலவு, வாடகை எதுக்குமே எங்ககிட்ட பணம் இல்லை. அந்த பகுதியில் போய் ஒரு வீட்டை வாடகைக்கு எடுக்க அட்வான்ஸுக்கான பணம் இல்லை, வாடகை கொடுக்க பணம் இல்லை, செலவுகளுக்கு பணம் இல்லை, அந்த பகுதியில் குடியிருப்பதற்கான இடமும் இல்லை. இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்திச்சு தான் நாங்கள் காலி பண்ணி போயிட்டு இருக்கோம். இது எங்களுக்கு எங்கள் மீது நடத்தப்படும் மிகப்பெரிய தாக்குதல் அப்படின்னு இன்னைக்கு பதிவு பண்ணாங்க. ஆனால் இவ்வளோ கஷ்டப்பட்டும் அந்த மக்கள் இப்படி 5 லட்சம் பேர், 10 லட்சம் பேர்த்த இடப்பெயர்வு அங்கே மாற்றி இங்கே மாற்றி மாற்றிக்கிட்டே இருக்காங்க. அப்படி பண்ணியும் இன்று வரை அந்த மக்களிடமிருந்து ஹமாஸை எதிர்த்து ஒரு சின்ன குரல் எழவில்லை. இந்த மக்கள் மட்டும் போராடி இருந்தாங்க. இந்த ஹமாஸ் தாக்குதல் அக்டோபர் 7 நடத்தும் போதே அதை எதிர்த்து போராடி வேறொரு ஆட்சியை பெற்றிருந்தாங்க அப்படின்னா இவ்வளோ பெரிய படுகொலைகள் இரண்டு தரப்புமே இல்லை, இரண்டு தரப்புமே நஷ்டத்தை சந்திச்சிருக்காங்க. குறிப்பாக மனித உயிர்கள். இதை வந்து நம்ம திரும்ப கொடுக்கவே முடியாது. என்றாலும் அந்த மக்களிடமிருந்து ஒரு சின்ன கூக்குரல் இல்லாமல் எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் சரி, எவ்வளவுதான் செத்தாலும் சரி, ஹமாஸ் எதிர்த்து ஒரு வார்த்தை பேசாம தொடர்ந்து இஸ்ரேலுக்கு எதிராக எங்களை அடிக்கிறார்கள், கொல்கிறார்கள், இடப்பெயர்வு செய்கிறார்கள் சொல்லி தான் பேச்சாவே இருக்கு. இப்படி உள்ளுக்குள்ள காலி பண்றதுக்கு இஸ்ரேல் பணம் தர மாட்டாங்க. காசாவை விட்டு வெளிநாடுகளுக்கு சென்றால், ஆப்பிரிக்கா போன்ற நாடுகளுக்கு சென்றால் $5,000 ரொக்க பரிசு அறிவிச்சிருக்காங்க. அந்த மக்கள் அதுக்கும் தயாரா இல்லை. எவ்வளோ அடித்தாலும் சரி நாங்கள் ஹமாஸை விட்டு தருவது போல இல்லைன்னு அவங்க செயல்பட்டு இருக்காங்க. இன்றைய போர் நிலவரம் காசாக்குள்ள போனதுல இன்று வந்து மிகப்பெரிய பின்னடைவு இஸ்ரேலுக்கு ஏற்பட்டிருக்கு. நிச்சயமாக ஒரு கணிசமான உயிரிழப்புகளை இஸ்ரேல் ராணுவம் சந்திக்க வேண்டியிருக்கும். ஒரு சிறிய பகுதி தான் காசா நகரம், பெரும் அதிகமான மக்கள் தொகை வாழ்ந்த பகுதி, நெரிசலான வீடுகள் இருக்கும். தரை படை உள்ள நுழையும் போது உயிர் சேதம் தவிர்க்க இயலாது இஸ்ரேல் ராணுவத்துக்கு. இன்னைக்கு மட்டும் 4 இஸ்ரேலிய ராணுவ வீரர்கள் வீர மரணம் அடைஞ்சிருக்காங்க. இது இப்போ ஒரு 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 நிமிஷத்துக்கு முன்னால் கிடைச்ச செய்தி, 4 பேர், 3 பேர் அந்த தாக்குதலில் ரொம்ப சீரியஸாக இருக்காங்க அப்படிங்கிறாங்க. 4 பேர் மரணம் அடைஞ்சிட்டாங்க. அது போக இஸ்ரேலுக்கும் ஜோர்டானுக்கும் இருக்க எல்லை பகுதியில் ஒரு பயங்கரவாதி வந்து இஸ்ரேல் ராணுவ வீரர்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்தியதில் 2 இஸ்ரேலிய ராணுவ வீரர்கள் பலியாயிருக்காங்க. மொத்தம் இன்னைக்கு 6 இஸ்ரேலிய ராணுவ வீரர்கள் பலியாயிருக்காங்க. சீரியஸாக இருக்கவங்க பார்த்தீங்கன்னா ஒரு 6 பேர்த்துக்கு மேலே சீரியஸாக இருக்காங்க. இது மிகப்பெரிய இழப்பு தான் இஸ்ரேலுக்கு. இந்த காசா நகரத்தை முழுக்க கைப்பற்றி அந்த நகரத்தை தரைமட்டம் ஆக்கும் வரைக்கும் இந்த உயிரிழப்புகள் தவிர்க்க இயலாது. ஏன்னா இந்த இடம் அவங்களோட இடம், ஹமாஸோட இடம். நெரிசலான கட்டிடங்கள், ஆம்பூஸ் அப்படிம்பாங்க, அதாவது திடீரென்று ஒளிந்திருந்து வந்து தாக்குவது. இதற்கு ஏற்ற இடம், இதுக்கு ஒண்ணுமே பண்ண முடியாது. உங்களுக்கு ஒரு சின்ன சந்தேகம் வரலாம், இந்த மக்களை வந்து குண்டுகளை போட்டு வெளியே அனுப்பிட்டு மொத்தமாக வானத்திலிருந்தே டாங்குகளிலிருந்தே குண்டுகளை போட்டு அந்த கட்டட அந்த இடத்தையே தகர்க்கலாம் காசா நகரத்தை. ஆனால் பிரச்சனைனா மாட்டிக்கொண்டிருக்கும் பணைய கைதிகள் ஒரு 18 பேர் உயிரோடு இருக்காங்க. அந்த 18 பேர்த்தை ஹமாஸ் துருப்பு சீட்டுகளாக வச்சுக்கொண்டு இவ்வளோ பெரிய விளையாட்டு காட்டுறாங்க. இந்த மக்கள்கிட்ட, இந்த காசா மக்கள்கிட்ட ஆகட்டும், ஹமாஸ் ஆகட்டும், உலகமுள்ள அரபிய இஸ்லாமிய மக்கள்கிட்ட என்ன இப்போ பேசுவாங்கன்னா, அவங்க தரப்புல 1000 பேர், 10,000 பேர், 50,000 பேர் கொல்லப்பட்டது தெரியவே தெரியாது. அதை பற்றி அவங்களுக்கு கவலையே இருக்காது. இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள் இஸ்ரேலிய மக்கள் கொல்லப்படுவதற்கு கொண்டாடுவாங்க. 6 பேர் மரணம் பண்ணதுக்கு ரொம்ப கொண்டாடுவாங்க. அந்த பக்கம் 1000 பேர் இன்னைக்கு சேர்த்துருக்கலாம், அதை பற்றி அவர்கள் கவலையே படுறதில்லை. இந்த சிந்தனை, இந்த அடிப்படை சிந்தனையில் உள்ள கோளாறு நிச்சயமா போக்கணும். உலகத் தலைவர்களாம் ஒன்னா சேர்ந்து ஏன் இப்படி இருக்காங்க, இதை மட்டும் அந்த மக்கள் கொஞ்சம் போராடி இருந்தாங்க, ஹமாஸ் வேணான்னு சொல்லி போராடி வேற ஆட்சியை பெற்றிருந்தாங்கன்னா இவ்வளோ பெரிய இனப்படுகொலை அவங்களுக்கும் இல்லை, இவ்வளோ பெரிய சேதம் இஸ்ரேல் தரப்புக்கும் இல்லை. இரண்டு தரப்பும் நல்லா இருந்திருக்கலாம். ஆனால் அது அவங்களுக்கு பிடிக்கிறதே இல்லை. அந்த பக்கம் அப்படி அப்படி விரும்புறதுமே இல்லை. இந்த அடிப்படை கோளாறை நிச்சயமாக சரி செய்யணும். நாளைக்கு வந்து இந்த இஸ்ரேல் ஹமாஸ் அங்கே நடக்கிற சண்டையை ஒரு தனி பதிவாக பார்க்கலாம். அதுவும் இல்லாமல் வந்து ஒரு பைத்தியக்கார கும்பல் இஸ்ரேலை நோக்கி போட்டில் வந்துகிட்டு இருக்காங்க, பைத்தியங்கள். அதையுமே அந்த நாளைக்கு பதிவில் பார்த்துடலாம். இது இஸ்ரேலுடைய இன்றைய சண்டை நிலவரம். இந்தியா பற்றி நம்ம பார்த்தோம்னா, ஆப்ரேஷன் சிந்தூரில் ட்ரம்ப் தலையிடவே இல்லை. பாகிஸ்தானுடைய வேண்டுகோளுக்கிணங்க சண்டை நிறுத்தப்பட்டது சொல்லி இன்னைக்கு தெல்ல தெளிவாக பாகிஸ்தானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மற்றும் துணை பிரதமர் ரெண்டுமே அவர்தான், முகமது இஷாக் தார். இவர் எங்க பதிவு பண்ணா கத்தார் தலைநகரம் தோஹா அப்படிம்பாங்க, அங்க வந்து அல் ஜசீரா பத்திரிகைக்கு பேட்டி கொடுத்திருக்காரு. அல் ஜசீரா கத்தாருடைய டெலிவிஷன் ஒரு பத்திரிகை நிறுவனம், அதுக்காக பேட்டி கொடுத்திருக்காரு. தெள்ள தெளிவாக பதிவு பண்ணியிருக்காரு. ட்ரம்ப் எதுவும் தலையிடல. மூன்றாம் தரப்பு மத்தியஸ்தத்தை நாங்க எப்பவுமே விரும்புவோம், பாகிஸ்தான் இந்தியா விரும்புறதில்ல, எங்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க சண்டை நிறுத்தப்பட்டதுன்னு பதிவு பண்ணியிருக்காரு. ஜூலை மாதம் வந்து அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்கோ ரூபியோ அவர் பார்த்து கூட நான் சொன்னேன், நீங்க வந்து ஏதாவது பேசுங்க, இந்தியாட்ட பேசுங்கன்னு நான் சொன்னேன். ஆனால் மார்கோ ரூபியோ இது இரண்டு தரப்புக்கும் உள்ள பிரச்சனை, இந்தியா என்றைக்குமே எங்கள் தலையீட்டை மட்டுமல்ல யாருடைய தலையீட்டும் விரும்ப மாட்டாங்க, அதனால நீங்க பேசி தீர்த்து கொள்ளுங்கன்னு சொல்லி அவர் பேட்டி கொடுத்திருக்காரு. இன்னைக்கு ட்ரம்ப் எப்பொழுதுமே பொய் சொல்லுவார் அப்படிங்கிறதுல எல்லாருக்குமே தெரியும். அதுமாதிரி ட்ரம்ப்பை கூர்ந்து பார்த்தா அவனுக்கு புரியும். இன்னைக்கு பேசுறத நாளைக்கு மாத்திடுறாரு, நாளைக்கு பேசுறத அதுக்கு அடுத்த நாள் மாத்துறாரு. ஒரு தலைவருக்குள்ள அழகே அல்ல, மாத்தி மாத்தி பேசி கொண்டிருக்கிறார். ஒரு மன நோயாளி போல. நம்மளுக்கு ஒரு நாள் பாராட்ட தோணும், அடுத்து அவர் பண்ற காரியத்தால் திட்ட தோணும். அந்த மாதிரி தொடர்ச்சியாக பண்ணிட்டு இருக்காரு. அதனால அவர் ஒரு மனநோயாளின்னு எடுத்துக்கலாம். ஆனா அவர் பேசியதை எடுத்துக்கொண்டு இங்கு எதிர்க்கட்சிகளாக செயல்படும், குறிப்பாக ராகுல் காந்தி அவர்கள், பிரியங்கா கூட அவங்க அப்படிதான் பேசுனாங்க. மீதமுள்ள எதிர்க்கட்சிகள், அவர் கூட இருக்க எதிர்க்கட்சிகளாக சேர்ந்து மூன்றாம் நாடு தலையிட்டது, குறிப்பாக ட்ரம்ப் தலையிட்டு தான் இந்த சண்டை நிறுத்தப்பட்டதுன்னு சொல்லி பேசினாங்க. இதெல்லாம் நிச்சயமாக தேச துரோகம். முதலே நம்ம பதிவு பண்ணோம், யாருடைய தலையீடும் அல்ல, பாகிஸ்தான் அடி தாங்க முடியாம வேண்டுகோள் விடுத்ததுக்காக தான் இந்தியா சண்டை நிப்பாட்டினாங்க. அது நம்ம அதை கூட புரிஞ்சுக்காம ட்ரம்ப் பின்னால போறது ரொம்ப தப்பு. அது இந்தியா சொல்றதை கேட்க மாட்டோம், நமது நாடு, நமது பிரதமர், நமது ராணுவம் சொல்றதை கேட்க மாட்டோம். எவனோ ஒரு மூன்றாம் மனுஷன் அமெரிக்கான்னு சொல்றதை கேட்போம், அதை வச்சு நமக்கு பிரச்சனை பண்ணுவோங்கிறது ஒரு நல்ல காரியமா இருக்க மாதிரி தெரியல. அதே போல சவுதியும் பாகிஸ்தானும் இன்னைக்கு இராணுவ கூட்டமைப்பு, இவனை அடிச்சா அவன் வருவான், அவன் அடிச்சா இவன் வருவான்னு சொல்லி பேசியிருக்காங்கன்னு சொன்னோம். ஆனா இன்னொரு முக்கியமான காரியம் ஒன்று இருக்கு. போன வருஷம் வந்து சவுதி அரேபியாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையே நடந்த வர்த்தகம், ஏற்றுமதி இறக்குமதி ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ண வர்த்தகம் 41.88 பில்லியன் டாலர் அளவுக்கு நம்ம வியாபாரம் பண்ணோம் இரண்டு நாடுக்கிடையே. அதே சமயத்தில் பாகிஸ்தானுக்கும் சவுதிக்கும் இடையே நடக்கிற வியாபாரம் 3.5 பில்லியன் டாலர் தான். 10-12 மடங்கு மேலே இந்தியா கூட தான் அவங்க வியாபாரம் பண்ணுறாங்க. அதனால இந்தியாவை வந்து அவ்வளோ எளிதில் முறைச்சிக்க மாட்டாங்கன்னு சொல்லி இங்கே உள்ள கருத்துக்கள் நிறைய ஒரு அதிகாரிகள் பதிவு பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த மூடர்களுக்கு இது எதுவுமே புரியாது. இவ்வளோ பெரிய வர்த்தகம் செய்யும் நாடு, இது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த, அதெல்லாம் புரியாது. அவர்களுக்கு மத வெறி கண்ணை மறைக்கும். அவர்களுக்கு தேவையெல்லாம் மத வெறி தான். இதுக்கு உதாரணம் வந்து இப்போ நம்ம பாலஸ்தீனத்தை பேசணும். மதம் தான் முக்கியம், மத வெறி தான் முக்கியம், அவர்கள் தான் முக்கியம், வேற எதுவுமே தேவையில்லைங்கிற மாதிரி செயல்படுவாங்க. ஆனாலும் இந்தியாவோட பெரிய அளவு வர்த்தகத்தில் சவுதி அரேபியா போயிட்டு இருக்கு. அதை பகைத்து கொள்வது அவர்களுக்கு தான் நல்லதில்லை. அதே போல் இந்தியாவுடைய சிஇஏம்பாங்க, சீஃப் எக்கனாமி அட்வைசர், பொருளாதாரத்துக்கு அறிவுரை கூறுபவர் வி நாகேசன் அவரோட பெயர். அவர் இன்னைக்கு ஒரு நல்ல செய்தி கொடுத்திருக்காரு. அமெரிக்கா இந்தியா இடையான பேச்சுவார்த்தை நல்லபடியா போயிட்டு இருக்கு, பாசிட்டிவ் நேர்மறையா போயிட்டு இருக்கு. நாங்கள் பேசிட்டு இருக்கோம், தொடர்ந்து பேசுவோம். இந்த வரி விதிப்பு குறைவதற்கு 8 முதல் 10 வாரங்கள் ஆகும். 10 வாரத்துக்குள்ள நாங்கள் முடிச்சு கொடுத்துருவோம். அதுவரை ஏற்றுமதியாளர்கள் கொஞ்சம் பொறுங்க, அதுக்குள்ள நாங்கள் முடிச்சிருவோம். நிச்சயமாக இந்த 50% 15% நாங்கள் குறைத்து 15% வரியோடு நாங்கள் நிப்பாட்டுவோம்னு சொல்லி நீங்கள் நாகேஸ்வரன் பேட்டி கொடுத்துருக்காரு. இதை நம்ம வந்து பல மாதங்கள் முன்னாலே சொல்லிட்டோம், சில தினங்கள் முன்னாலேயுமே பதிவு பண்ணோம். 15% வரியில் வந்து நிற்கும். அது வரைக்கும் இந்த அமெரிக்கா மிரட்டுவதெல்லாம் பிளாக்மெயில். எப்படியா நம்ம வந்து வியாபாரம் கொடுக்க மாட்டோம்னா இந்தியா பயந்துருவாங்களோ, பயந்துட்டு நம்ம சொல்றதெல்லாம் கேட்டுருவாங்களோ, ரஷ்யாட்ட இருந்து எண்ணெயை நிப்பாட்டிடுவாங்களா, இல்லை நம்ம விற்கிற பால் பொருட்கள் விவசாய பொருட்களுக்கு அவங்க சந்தையை திறக்க மாட்டாங்களா, இது போல பிளாக்மெயில்கள் நம்ம பண்றது. நிச்சயமாக இந்த பிளாக்மெயிலை கொஞ்சம் கூட சட்டை பண்ணாம நம்ம பாட்டுக்கு நம்ம பாதையில போயிட்டே இருந்தோம்னா தன்னை போல வழிக்கு அமெரிக்கா நிச்சயமா வரும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. நாளைய நிலைமைக்கு அமெரிக்காவுக்கு இந்தியா மிக முக்கிய தேவை. அதை அவங்க புரிஞ்சிருப்பாங்க. அதனால இந்த பிளாக்மெயிலாம் சட்டை பண்ணாம நம்ம நம்ம வேலையை பார்க்கலாம். நிச்சயமா 15% வரியில விரைவில் வந்து நிற்கும். அவர் 10 வாரம் சொல்லியிருக்காரு, கொஞ்சம் முன்ன பின்னானாலும் அந்த பிரச்சனை முடிஞ்சு போயிடும். அதே போல முக்கியமாக இந்தியா மற்றும் UAE, United Arab Emirate, இந்த இரண்டு தேசத்துக்கு இடையேயான பயலாட்ரல் ட்ரேட் அக்ரிமெண்ட் அப்படிம்பாங்க. அதாவது இரண்டு தேசத்தை மட்டும் பார்த்து ஒப்பந்தங்கள் போட்டுக்கொள்வது, வேற எதையும் பார்க்காம இரண்டு தேசம் மட்டும் அதிகாரிகள் உட்கார்ந்து ஒப்பந்தம் போட்டு அதுக்கப்புறம் கையெழுத்திடுவது. இது வந்து விரைவில் நடக்க போகுது. மிக மகிழ்ச்சியான செய்தி. ஏன்னா 2030 வருஷத்துக்குள்ள, இன்னொரு 5 வருஷத்துக்குள்ள 100 பில்லியன் டாலர் அளவுக்கு ஏற்றுமதி இறக்குமதி வர்த்தகம் UAE கூட நடக்க போகுது. இன்னைக்கு நிலைமைக்கு அமெரிக்கா போல ஒரு கணிசமாக வர்த்தகம் நடந்து கொண்டிருக்கிற நாடு UAE. இரண்டு தேசத்துக்கு இடையில ஒப்பந்தம் போடுவது, வரி குறைப்பு பண்ணுவதெல்லாம் மிக பெரிய, இன்னும் அதிக வியாபாரம் பண்ணுவது, வியாபாரம் பண்ணலாம், வேலைக்கு ஆட்கள் செய்யலாம், செல்லலாம். இதெல்லாம் அது வந்து முன்னுக்கு கொண்டு வரும் இந்த ஒப்பந்தங்கள்லாம். போன வருஷத்துல வந்து 80.1 பில்லியன் டாலர் அளவுக்கு ஏற்றுமதி இறக்குமதி ரெண்டு பேருமே பண்ணியிருக்கோம். இந்தியாவுக்கும் யூஏஈக்கும் இடையில இறக்குமதி தான் அதிகமாயிருக்கு. நம்ம வந்து இந்தியாவிலிருந்து 30 பில்லியன் டாலர் அளவுக்கு ஏற்றுமதி பண்ணியிருக்கோம். யூஏஇலிருந்து 50.1 பில்லியன் டாலருக்கு நம்ம இறக்குமதி பண்ணியிருக்கோம். அதிகமாக நம்ம கச்சா பொருட்கள் எண்ணெய் முதல்ல வாங்கிட்டு இருந்தோம். வரும் காலங்களில் நிச்சயமாக அதை குறைக்கணும். ஏற்றுமதி இறக்குமதி சரிசமமாக இருக்கணும். சொல்லப்போனால் ஏற்றுமதி கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். இப்படி இறக்குமதி அதிகமாக இருக்கக்கூடாது. வரும் காலங்களில் இந்த அரசாங்கம் அதை மாற்றுவாங்கன்னு நினைக்கிறேன். என்றாலுமே இரண்டு தேசத்துக்கு இடையே போட போகிற அது நிறைவுக்கு வந்துருச்சு. இந்த பைலாட்ரல் அக்ரிமெண்ட் இன்னுமே மிகப்பெரிய அளவுக்கு உந்து சக்தி, வியாபாரத்தை உந்து மேலே கொண்டு செல்லும். ஏற்றுமதி பண்றவங்க யூஏஈக்கெல்லாம் பண்ணலாம். அருமையான பேமெண்ட், பக்கா பேமெண்ட். அதே போல் வந்து ரொம்ப கெடுபிடிகள்லாம் இருக்காது. நீங்கள் ஐரோப்பிய நாடுகளுக்கு, அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணுறவங்களாம் தெரியும், அதிகமான கெடுபிடிகளை சந்திக்க வேண்டியிருக்கும் இந்திய ஏற்றுமதியாளர்கள். நான் திருப்பூரில் பார்ப்பேன், கழிவறை கூட அவங்க சோதனை செய்வாங்க. அது அமெரிக்கர்கள், யூரோப்பியர்கள் நேரில் வர மாட்டாங்க. இங்கே வந்து பையிங் ஹவுஸ் வச்சுருப்பாங்க, புரோக்கர்ஸ் அவங்க அங்கிருந்து வச்சுருப்பாங்க. அவங்க வந்து வேலைகளை கொடுப்பாங்க. பொருட்களை சோதனையிடுவது வேறு, பொருட்களை சோதனையிடுவாங்க, சரியாக விடுமுறை கொடுக்குறாங்களான்னு பார்ப்பாங்க, 18 வயசு குறைவா யாராவது வேலை செய்கிறதான்னு பார்ப்பாங்க. இதெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து சொல்லிக்கிட்டே இருக்கணும். கழிவறைகளை கூட அவங்க கண்காணிப்பாங்க. அந்த அளவுக்கு அவர்கள் வந்து ரொம்ப நம்மளை வந்து ஸ்ட்ரிக்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஆனால் யூஏஇ கூட மற்ற இந்த நாடுகள் கூட பண்ணும்போது இவ்வளோ அளவுக்கு கெடுபிடிகள் இருக்காது. பண வரவுமே மிகச்சரியாக இருக்கும் யூஏஇயில், மற்ற எல்லா நாடுகளுமே. அதனால் இந்த நம்ம ஏற்றுமதியாளர்கள் அமெரிக்காவை தவிர்த்து இந்த யூஏஇ பக்கம் தங்களுடைய திசையை திருப்பணும். முக்கியமாக இன்னொரு முக்கியமான சந்தோஷமான விஷயம், 100 பொருட்களுக்கு இறக்குமதிக்கு தடையை விதிச்சிருக்காங்க மத்திய அரசாங்கம். இன்னைக்கு ஒரு ஏற்றுமதி இந்தந்த பொருள் தான் ஏற்றுமதி ஆகணும்னு முடிவு செய்ய வேண்டியது மத்திய அரசு தான். இறக்குமதியும் இதுதான் ஆகும்னு சொல்ல வேண்டியது, முடிவு பண்ண வேண்டியதும் மத்திய அரசு தான். நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன், இந்த யூஏஇலிருந்து இறக்குமதி தான் அதிகமாக இருக்குன்னு. இதற்கெல்லாம் காரணம்னா வியாபாரிகள் தான். அந்த காலத்துலேருந்தே வியாபாரம் பண்ணிட்டு இருப்பாங்க, இறக்குமதி பண்ணி உள்ளுக்குள்ளே விற்பாங்க. கணிசமான, கணிசமான இல்லை, மிகப்பெரிய வருமானம் அவங்களுக்கு கிடைக்கும். எந்த வித தேசப்பற்றோ சிந்தனையும் இருக்காது. இறக்குமதி பண்ணுறோம், அதிகமாக இறக்குமதி பண்ணும்போது டாலர் ரொம்ப வெளியே போகும், அது நல்லதில்லை. இதை போன்ற சிந்தனைகள் அவருக்கு இருக்காது. ஒரு வியாபாரிக்கு எப்பவுமே இதெல்லாம் இருக்காது. அவருக்கு தேவை என்ன? இறக்குமதி நம்ம குடும்பம் குடும்பம் தலைமுறை தலைமுறையாக பண்ணுறோம், இன்னும் நிறைய பண்ணணும், இன்னும் சம்பாதிக்கணும். மற்றபடி டாலர் அதெல்லாம் அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. இதை கட்டுப்படுத்த வேண்டியது மத்திய அரசு தான். நீங்கள் இறக்குமதி பண்ண சந்தையை திறந்து வச்சீங்கன்னா மொத்தமாகவே இறக்குமதி பண்ணிடுவாங்க. உள்நாட்டு உற்பத்தி, உள்நாட்டில் வேலை கிடைக்கணும், இதெல்லாம் அவங்களுக்கு கவலையாகவே இருக்காது. அதான் மோடிஜி சொன்னார், இப்போ நம்ம இந்தியா மட்டும் அமெரிக்காவுடைய பால் பொருட்களுக்கு, விவசாய பொருட்களுக்கு சந்தையை திறந்தோம் அப்படின்னா, உள்ளூர்ல மாடுகளை வைத்திருப்பவர்கள், விவசாயம் பண்ணுபவர்கள் பிழைக்கவே முடியாது. இன்னைக்கு அதான் மிகப்பெரிய வேலை வாய்ப்பு துறை இந்தியாவில், பிழைக்கவே முடியாது. ஏன்னா இந்த வியாபாரிகள் அவங்களுக்கு அதை பற்றிலாம் கவலை இல்லை. உள்ளூர் ஒருத்தர் விவசாயம் பண்றாரு, ஒருத்தர் பால் வச்சு அவருக்கு அது தேவையில்லை. அமெரிக்காலேருந்து பால் பொருளை விற்க வாங்கணும், பயங்கரமா விளம்பரம் பண்ணணும், 1000 மடங்கு அது நல்லதுன்னு சொல்லணும், சொல்லி வித்தரணும். இப்படிதான் இருப்பாங்க. இது மத்திய அரசு தான் தடை செய்யணும். 100 விதமான பொருட்கள், மருந்து பொருட்கள், பிளாஸ்டிக் பொருட்கள் மற்றும் இன்ஜினியரிங் பொருட்களை தடை பண்ணியிருக்காங்க. ஏன்னா நிச்சயமாக ஏற்றுமதி அதிகரிக்கணும், அதே சமயத்தில் சுதேசி உற்பத்தி அதிகரிக்கணும், உள்ளூர் உற்பத்தி அதிகரிக்கணும். ஒரு பொருளை நிப்பாட்டினாதான் அந்த பொருளுக்கான தேவை இங்கே வரும், அதை உற்பத்தி செய்ய ஆரம்பிப்பாங்க. இந்த வியாபாரிகளை நம்ம வந்து கட்டுப்படுத்த முடியும். ஏன் இதை சொல்றேன்னா, ஆகஸ்ட் மாதம், போன மாசத்துல வந்து ஏற்றுமதி இறக்குமதி பார்த்தீங்கன்னா, இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி பண்ணது 35.10 பில்லியன் டாலருக்கு இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி ஆயிருக்கு உலகம் முழுவதற்கும் ஆகஸ்ட் மாசத்துல. அதே சமயத்தில் இறக்குமதி நாம செய்தது 61.59 பில்லியன் டாலருக்கு இறக்குமதி பண்ணியிருக்கோம். ஏற்றுமதியை விட ஒரு மடங்கு அதிகமாக பொருட்கள் உள்ள வருது. இது மிகப்பெரிய தவறு. ஆனால் மத்திய அரசு என்ன சொல்றாங்கன்னா, பழைய, அதற்கு முந்தைய வருடங்கள், அதுக்கு முந்தைய வருடங்கள், இப்படி பழைய காலத்துல பார்க்கும்போது கணிசமாக இறக்குமதி குறைச்சு நாங்கள் ஏற்றுமதி அதிகப்படுத்திட்டு வரோங்கிறாங்க. ஆனால் இது பத்தாது. அப்போ நீங்கள் கொஞ்சம் யோசித்து பாருங்க, பல வருஷத்துக்கு முன்னால் எந்த அளவுக்கு நம்ம இறக்குமதி பண்ணியிருப்போம், ஏற்றுமதி எந்த அளவுக்கு பண்ணியிருப்போம்னு பாருங்க. கணிசமாக மத்திய அரசு வளர்த்திட்டு இருக்காங்க. இதுக்கு முதல் தேவை உள்நாட்டு உற்பத்தி அதிகப்படுத்தணும். தரமான பொருளை உற்பத்தி பண்ணும்போது உள்நாட்டு தேவைகளை சந்திச்சுக்கலாம், ஏற்றுமதி பண்ணலாம். அதே போல இன்றைக்கு எடுத்த முடிவை போல இங்க உற்பத்தி செய்ய முடியும் என்றால் அந்த பொருளை இறக்குமதி பண்ண தடை தான் விதிக்கணும். இங்க உற்பத்தி செய்ய முடியல, அந்த பொருள் இங்க இல்லை, அதுக்கான மூலப்பொருள் இங்க இல்லைன்னா மட்டுமே இறக்குமதியை சார்ந்திருக்கணும். இதுக்கு நான் மத்திய அரசை பாராட்டுறேன். இதுதான் இன்னைக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட செய்திகள், இஸ்ரேல் மற்றும் இந்தியா பற்றிய செய்திகள். நாளை நிச்சயமாக காசாவில் உள்ளே நடக்கும் சண்டைகளை ஒரு பெரிய பதிவாக பார்த்தலாம். நன்றிகள்.